Mickey.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
நீங்களா யாருடா?
அண்ணாச்சி வாங்கோ.
ஏறு பரி வெள்ள மனசுக்காரன்.
1 hour later.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நீ எப்படி ஆடினாலும் தெரியாது மச்சான்.
ஹாய் ஹாய் ருஷான், எப்படி இருக்கீங்க? ஓகே, பெரிய பிரளயமே ஆகி போச்சு. ஓகேவா? கூலாக இருங்க. ஓகேவா? இப்போ உங்களோட பர்த்டே இன்றைக்கு என்ன? ருஷானோட 9வது பர்த்டே என்ன? ஓகே, விஷ் ஹாப்பி பர்த்டே. மிக்கி ஹேண்ட் ஷேக் பண்ணுங்க. ஓகே ஓகே தங்கம், அப்போ ஹாப்பியாக இருக்கணும். இன்றைக்கு பர்த்டே தானே, சரிங்க பாபு. ஓகே, இப்போ உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண தான் மிக்கி வந்திருக்காரு. ஓகேவா? உங்களோட பர்த்டேக்கு கேக் ஒன்று கொண்டு வந்திருக்காரு மிக்கி. பிடிச்சிருக்கா? பாருங்க, கேக்கை பார்க்காமலே சொல்கிறீங்க. பிடிச்சிருக்கா? Okay done. அப்போ வாங்கி எடுப்போமா மிக்கிட்ட? ஓகே கொடுங்க மிக்கி. மிக்கி காலால எல்லாம் தொட்டு விளையாடிக்காரு கேக்கு. காது காது. சரி கொடுங்க கொடுங்க. ஒட்டிடுச்சு. அவர் அப்படி தான் ஏமாத்துவார். நீங்கள் லைட்டாக பறிச்செடுங்க பாப்போம். Okay done. பிடிச்சிதானே இருக்கு என்ன? அதில் உங்களுக்கு மேலே சாக்லேட்லாம் வச்சு அழகாக மேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஹாப்பி 9th birthday Rushan போட்டிருக்கு. ஓகேவா? ரைட். இப்போ என்ன உங்களுக்கு கிஃப்ட் இருக்குது, அது நாங்கள் தாரோம். சரியா? இப்போ உங்களுக்கு இந்த கிஃப்ட்லாம் வந்து ஒருத்தங்க அனுப்பியிருக்காங்க. அது யாராக இருக்கும்? கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
என்னோட அப்பா தேவேஸ்வரன்.
இல்லை, அவர் இல்லை. வேறு யாரும்? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க தம்பி? சரி, நம்ம கிஃப்ட்டை பார்த்துருவோமா உங்களுக்கு என்னென்ன கிஃப்ட் வந்திருக்குண்டு. Okay right. ருஷானுக்கு ஒரு கிஃப்ட், என்ன கிஃப்டாக இருக்கும் அது? கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். உள்ள என்ன இருக்கும்?
ஃபோட்டோ.
ஃபோட்டோவா? இல்லை, வேறு என்ன இருக்கும்? வேறு என்ன இருக்கும் உள்ள? தெரியலண்ணே. பார்த்துருவோமா என்னண்டு? ஓகே கொடுங்க மிக்கி, கொடுங்க கொடுங்க கொடுங்க. மிக்கிட்ட இருந்து பறிச்சிடுங்க. மிக்கி அப்படித்தான் ஜாலியாக இருப்பார். அவர்கிட்ட நீங்கள் விளையாடலாம், ஆடலாம், பாடலாம். ஓகேவா? பிரிச்சு பாருங்க அப்போ.
பார்த்தாச்சா? என்ன இருக்குள்ள?
சட்டை.
ட்ரெஸ் இருக்கு. என்ன எடுங்க பார்ப்போம் வெளியில். எந்த வச்சு பிடிக்கவா? ஓகே, ஒன்று எடுத்து பாருங்க. நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்ச கலரா?
இல்லை.
பிடிக்காதா? கலர் பிடிக்காதா என்ன? ஓகே ஓகே, அப்போ நம்ம சேஞ்ச் பண்ணி எடுப்போமா சொல்லி. ரைட், இப்போ அதையும் அம்மா மாட்ட கொடுங்க. ஓகே, ஒரே அடியில் பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன். சரி, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
பர்பிள்.
பர்பிள் கலர் பிடிக்கும் என்ன? வாவ், மிக்கிக்கும் அந்த கலர் தான் பிடிக்குமா? மிக்கிட்ட கேளுங்க, அந்த கலர் தானே பிடிக்கும்னு கேளுங்க.
அந்த அந்த
ஆ ஓகே, பரவாயில்ல. அப்போ ரெண்டு பேரும் ஒன்று தானே. சரி, அடுத்த கிஃப்ட்டையும் பார்த்துருமா?
ம்.
என்ன இருக்குது அடுத்த கிஃப்ட்டு? கெஸ் பண்ணுங்க. தெரியலையா?
இல்லை.
சரி, நான் பார்த்துருமா. ஓகே, அது என்ன இருக்கும் உள்ள?
அது
தெரியாதா? நீங்கள் சாப்பிட்றது தானே ஏதோ உங்களுக்கு பிடிச்சது, நீங்கள் விரும்பி சாப்பிட்றது என்னவா இருக்கும்? தெரியலையா? சரி, அது என்னென்னு பார்க்க முன்னாடி ருஷான் வந்து எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? கண்ணகி மகாவித்யாலயம் என்ன? ஓகே. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க? நாலாம் ஆண்டா?
6.
நாலாம் ஆண்டு. ஓகே, அடுத்த வருஷம் ஸ்காலர்ஷிப் என்ன? ஓகே, அப்போது ஸ்காலர்ஷிப்பில் நல்லா மார்க்ஸ் எடுக்கணும்னு சொல்லி நாங்களும் எங்கள் டீம் சார்பாக விஷ் பண்ணி கொள்கிறோம். நல்லா படிக்கணும், ஓகேவா? ரைட். இப்போ ருஷான் வந்து எங்களுக்கு அவர் பாட்டு ஒன்று படிக்க போகிறாரு. சரி, அவங்களுக்கு யார் ஹீரோவை பிடிக்கும்?
அண்ணா,
யார் ஹீரோ? யார் படமெல்லாம் விரும்பி பார்ப்பீங்க?
நான் பார்க்குறேன்.
படம் பார்க்குறலையா? அவ்வளோக்கு நல்ல பையன் நீ. Okay okay okay. அப்போ யாரை படம் பார்க்க மாட்டீங்க? பாட்டும் தெரியாது. நாங்கள் பாட்டு படிப்போம்னு சொல்லி தானே இப்படி சொல்கிறீங்க. கண்டுபிடிக்கிற பார்த்தீங்களா? ஓகே, அப்போ லாஸ்ட்டாக மிக்கியோட டான்ஸ் ஒன்று பண்ணுவோமா? ஓகேவா? சரி, அப்போது அடுத்த ஹிப்ட் ஒன்று இருக்கு, பார்த்துருவோமா? ம். என்னது? பபிள்ஸா? ரைட், உங்களுக்கு பிடிக்குமா அது? ரைட்டு, அப்போ உங்களுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சு தான் ஒருத்தங்க அனுப்பியிருக்காங்க. ரெண்டு பேர் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு. ஒரு கேர்ள் ஒரு பாய். யார் யார் இருக்கும் அது? கெஸ் பண்ணுங்க பாப்போம். உங்கள் ரிலேஷன்ஸ் தான், உங்கள் சொந்தக்காரங்க தான். யார் யார் இருக்கும்? ருஷான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
தெரியலையா? இப்போ நாங்களே சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கிஃப்ட் இருக்குது, பார்த்துருமா? சரி, அது அம்மா மட்டும் கொடுங்க. என்ன கிஃப்ட் அது? என்ன இருக்கும்?
Photo.
ஃபோட்டோவா? அதை எப்படி ஃபோட்டோன்னு கண்டுபிடிச்சிங்க?
I is
அந்த ஷேப்பில் இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா ஓகே ரைட். அதில் யார் இருப்பாங்க? ஃபோட்டோவில் யார் இருப்பாங்க? உங்கள் பர்த்டேக்கு வந்தால் உங்கள் ஃபோட்டோ தானே இருக்கும் வேணா. ஓகே, கொடுத்துருவோம் அவங்க. ஆ சரி, அதுக்கு முன்னாடி ருஷான் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வர சர்ப்ரைஸா பர்த்டேக்கு? ஹாப்பியா? நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் வர முடியல இல்லைண்ணே? ஹாப்பி தானே? ஓகே, அதே ஹாப்பியோட பிரித்து பாருங்க பாப்போம். நீங்கள் பறிச்சிடுங்க மிக்கிட்ட. மிக்கிக்கு ஒரு அடி ஒன்று கொடுத்துட்டு பறிச்சிடுங்க.
கேமரா ஆஃப் ஆக போகுது.
பாப்போம், பிடிச்சிருக்கா? ஓகே, அப்படி இன்னும் காட்டுங்க பாப்போம். இன்னும் காட்டுங்க, இன்னும் காட்டுங்க. ரைட், ஓகே. ருஷான் அழகா இருக்காரு. ஓகே, இப்போ உங்கள் பர்த்டேக்கு இந்த கிஃப்ட்லாம் தந்தது யாருன்னு நாங்கள் சொல்லவா? ரைட், இப்போ உங்கள் பர்த்டேக்கு இந்த கிஃப்ட்லாம் சர்ப்ரைஸாக தந்தது உங்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும். யார் அவங்க? அவனோட பேர் சொல்லுங்கள் பாப்போம்.
பெரிய பாண்டா தெரியும் பேரு தெரியும்.
பெரியப்பா யார்? இந்த கடை வச்சிருக்காங்க, பிரபான்னு சொல்லி. பிரபா பெரியப்பாவும் சரஸ்வதி பெரியம்மாவும். ஓகேவா? ஹாப்பியா நீங்கள்? அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
I love you.
I love you. வேறு? ஓகே, தேங்க்யூன்னு சொல்லிடுவோமா? பெரியப்பா பெரியம்மா தேங்க்யூன்னு சொல்லுங்க பாப்போம்.
பெரியப்பா பெரியம்மா.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, மிக்கி கூட்டிகிட்டு வாங்க கிட்ட. ஓகே ஓகே ரைட். இப்போ பெரியப்பாக்கும் பெரியம்மாக்கும் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதில் வந்து <laughs> ரெக்கார்ட் ஆகலை, இப்போ சொல்லுங்கள் பாப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன சொல்றீங்க?
Thank you.
Okay, next இன்னொன்று சொன்னீங்க.
I love you.
I love you. பெரியப்பா பெரியம்மா I love யூன்னு சொல்லுங்கள் பாப்போம்.
பெரியப்பா பெரியம்மா I love you.
அங்கே பார்த்து சொல்லுங்கள், கேமரா பார்த்து சொல்லுங்கள்.
பெரியப்பா பெரியம்மா I love you.
Okay done. ஹாப்பியானே என்ன? அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? உங்களையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு தான் சொன்னாங்க. சரியா? ஓகே, அப்போ எங்கள் BTH surprise delivery team சார்பாக உங்களுக்கு wish happy birthday. Okay, hand shake பண்ணுங்க. <laughs> Okay done. Okay bye.
Bye.
டான்ஸா? Okay.
அவர் வந்தவடா, அவர் வந்தவ. பரவாயில்ல, தமிழோட ஆடுங்க.
உங்களோட பேர் என்ன?
ஓகே மிக்கி, பாய் சொல்லிட்டு.
கிட்ட பொய்யே சொல்லாதே.